விநாயகர் சதுர்த்தியில் வந்து சின்ன சின்ன பொம்மைகள் எல்லாமே கடத்தெருவில் விற்கிறாங்க. எல்லாம் களிமண், எல்லாம் களிமண். அதெல்லாம் வந்து ஒரு இயற்கை வளம். அது அந்த வளத்தை சின்ன சின்ன பொம்மையாக செஞ்சு கடைசியில் ஏதாவது கொ குளத்துல கரைச்சா பரவாயில்ல, கடலில் கரைக்கிறது ரொம்ப அநியாயம். ஏன்னா குளத்துல கரைச்சிட்டிங்கன்னா, குளம் ஏரிகளில் கரைச்சிங்கன்னா அந்த மண் நம்ம ம நம்ம மனித மனித வாழ்க்கைக்கு அது பயன்படும். நீங்கள் கடலில் போய் அந்த மண்ணை அந்த பொம்மைகளை கரைச்சிங்கன்னு வச்சிங்க, களிமண்ணால் செய்யப்பட்ட இந்த விநாயகர் பொம்மைகளை கடலில் போய் கரைச்சிங்கன்னா அது கடலோடு சேர்ந்துடும். அந்த மண் வந்து மனுஷங்களுக்கு நமக்கு பயன்படாது. கடல் தண்ணி உப்பு தண்ணி. நம்ம ஏரிகளில் நம்ம கரைக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் களிமண்ணை நோண்டி நீங்கள் ஏரிகளில் க கரைக்கிறீங்க, குளங்களில் கரைக்கிறீங்க, அந்த அதுனா அதனால நமக்கு ஒன்றும் இழப்பு ஏற்படாது. ஏன்னா அந்த மண் நமது பயன்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது, அது மனித பயன்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் கடலுக்கு போயிடுச்சுன்னா கடலுக்கு அந்த மண்ணை அந்த பொம்மைகளை சின்ன சின்ன பொம்மைகளை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கடலில் கரைக்கிறீங்க, அல்லது பெரிய பொம்மைகள், அது வந்து பெரிய பொம்மை களிமண் பொம்மையாக இருக்காது, கண்டிப்பாக பிளாஸ்டோ பாரிஸாக தான் இருக்கும். அதுவே களிமண்ணை எடுத்து களிமண்ணால் ஆனால் சின்ன சின்ன பொம்மைகளை நீங்கள் கடலில் கரைச்சிடக்கூடாது. ஏன்னா களிமண் வந்து ஒரு இயற்கை வளம், அது நமக்கு மனிதர்களுக்கு பயன்படுகிற ஒரு இயற்கை வளம். அதை போய் நீங்கள் வந்து கடலில் கரைக்கக்கூடாது, ஏரிகள்லையும் குளத்துலையும் தான் கரைக்கணும். கரைச்சிங்கன்னா அந்த மண் நமக்கு பூமி மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு மட்டுமே அது பயன் தருவதாக இருக்கும். கடலில் கரைச்சிங்கன்னா அது வீணாக போயிடும். அதனால் சின்ன சின்ன பொம்மைகளை, களிமண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை, அது பெரிய பொம்மையாக இருந்தாலும் சரி சின்ன பொம்மையாக இருந்தாலும் சரி, களிமண்ணால் கரைக்கப்பட்ட பொம்மைகளை கடலில் கரைப்பதற்கு தடை விதிக்க வேண்டும். அதை ஏரிகளிலும் குளத்தில் தான் கரைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம ஒரு சட்டம் போடலாம். அதனால் ஏன்னா இயற்கை வளம் அது, அவ்வளோ மண் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா களிமண்ணால் ஆன சின்ன சின்ன விநாயகர் பொம்மைகள் அவ்வளோ விற்கிறாங்க. எல்லாம் அந்த இயற்கை வளம் மண். அது அந்த பொறுப்புணர்வோடு நம்ம வாழணும். சும்மா வந்து அதுக்கு வந்து சரி அவங்க ஏழைகள், அவங்களுக்கு அது தெரியாது, ஏதோ பணம் வந்தால் போதும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்களால பொறுப்புணர்வோடு இருக்க முடியாது. ஆனால் ஆட்சியாளர்களால் இருக்க முடியும். அவங்களுக்கு மாற்று வேலைகள் ஏதாவது ஏற்பாடு பண்ணிவிட்டு இது மாதிரி சின்ன சின்ன பொம்மைகளை, இந்த மாதிரி இயற்கை வளங்களை சுரண்டி, களிமண்ணை சுரண்டி இந்த மாதிரி பொம்மைகள் செய்து பொறுப்பில்லாமல் இது போன்ற பொறுப்பில்லாமல் வாழ்கிற இது போன்ற கொண்டாட்டங்களுக்கு தடை விதிக்க வேண்டும். இந்த மாதிரி களிமண்ணால் களிமண்ணால் விநாயகர் சிலை செஞ்சு அதை வந்து கடலில் கரைக்கிறதும் வந்து ஒரு இயற்கை அழிக்கிற ஒரு நடைமுறை தான். இப்படி இந்தியா முழுக்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பொம்மையை எடுத்து, பெரும்பாலான மக்கள் ஒவ்வொரு வருஷமும் ஆளுக்கு ஒரு சின்ன சின்ன குட்டி பொம்மையை எடுத்து கடலில் போய் க கண்டு கரைச்சாங்கன்னா என்ன ஆகுறது? அது மாதிரிலாம் கரைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. அதான் எவ்வளோ களிமண்ன்றது எவ்வளோ பெரிய ஒரு இயற்கை வளம், அதை போய் க இப்படி வீணாக்குறாங்களே. ஏ ஏற்கனவே வந்து ம ஒவ்வொரு மழையிலையும் கடலில் போய் சேர்ற தண்ணி எவ்வளோ தண்ணி போய் சேருது கடலில். ஆறுகளில் ஆறுகளில் வழிந்தோடுகிற தண்ணி கடைசியாக கடலுக்கு தான் போகுது. அப்போ வந்து ஆறுகள் வழியாக தான் கடலுக்கு தண்ணி போகுதுன்னு கிடையாது. கடற்கரையோரம் இருக்கிற சின்ன சின்ன கால்வாய் வழி வழியாகவும் அந்த கடலுக்கு தண்ணி போகும். அப்போ அது என்ன பண்ணுன்னா நிலத்துல இருக்கிற எல்லா மண்ணையும் அரித்து கரைச்சி தான் அது கடலில் போய் அந்த தண்ணி கடைசியில் கடலில் போய் சேரும். இப்போ ஆற்று தண்ணீர் வெறும் தூய்மையான பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற அந்த தண்ணியாக போகுது கட்டு க அப்படி கிடையாது. நிலத்துல இருக்கிற இந்த மாதிரி களிமண் எல்லாத்தையும் கரைச்சி எடுத்துகிட்டு தான் அது கடலில் போய் கறக்குது. அப்போது நம்ம கடலில் போய் சேருகிற அந்த ஆற்று தண்ணீர் என்பது, அதாவது மழை நீர் என்பது நிலவளத்தை கரைத்து கொண்டு தான் செல்கிறது. நிலவளத்தை, நிலத்தில் உள்ள அந்த மண்ணை வந்து கரைச்சிக்கிட்டு தான் எடுத்துகிட்டு போகுது. அப்போது நிலவளம் என்பது கரைந்து கொண்டே இருக்கிறது. அதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இருக்கணும். நிலவளம் ஒவ்வொரு மழையிலையும் உலகம் முழுக்க பெய்கிற மழை இருக்குல்ல, அந்த மழை நீர் வந்து நிலத்தில் பெய்கிற அந்த மழை நீர் கடைசியாக கடலுக்கு தான் போகுது. கொஞ்சம் கொஞ்சமாச்சும் கடலுக்கு போகுது. அப்போது அந்த கடலுக்கு போகிற அந்த க க ஆற்று நீர் என்பது நிலத்தில் இருக்கிற அந்த நில நில வளத்தை, அந்த களிமண்ணாக இருக்கலாம், அதில் வண்டல் மண்ணாக இருக்கலாம், கரிசல் மண்ணாக இருக்கலாம், ஏதோ ஒரு மண் மண்ணை கரைச்சி தான் எடுத்துகிட்டு போகுது. மண்ணை கரைச்சி தான் அந்த தண்ணி போய் கடலில் போய் சேருது. அப்போது நிலப்பகுதி என்பது கரைந்து கொண்டே இருக்கிறது. பத்தாக்குறைக்கு இந்த பூமி இந்த பூமியில் இருக்கிற மனிதர்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி களிமண் பொம்மை, க விநாயகர் பொம்மையெல்லாம் செஞ்சு அதை போய் கடலில் போய் கொண்டு கரைக்கிறாங்க. எவ்வளோ பொறுப்பு இல்லாத செயல் பாருங்க.